சூரா நூஹ் எடுத்துக்கங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேர்லயே இருக்கு. அந்த அந்த நூஹ் நபி செஞ்ச பிரச்சாரத்தை எல்லாம், அவங்க பட்ட கஷ்டத்தை எல்லாம் அப்படியே பேசிட்டு வரான். ஒரே சூறாவுல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிரம் நிரம்ப அந்த தாவா பணிகளை பற்றி பேசுகிற அத்தியாயம் அது. ரொம்ப காலம் செஞ்சாங்க. ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் அந்த சமுதாய மக்களுக்கு சொல்லி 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 கடைசியில் அந்த மக்கள் பெரும்பான்மையை ஏத்துக்கல. அல்லாஹ்விடத்துல முறையிடுறாங்க, அல்லாஹ் இதுக்கு மேல ஒரு சக்தியும் இல்ல, அவங்களை நீயே பாத்துக்க, அவர் ரொம்ப அழிச்சாட்டியம் கூடிக்கிட்டே போகுது அப்படின்னு அல்லாஹ்விடத்துல கையேந்துறாங்க. அந்த கையேந்துகிற பிரார்த்தனையை திருக்குர்ஆன் பேசுகிறது. கால ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைலம் வ நஹாரா ஃபலம் யஸிதுஹும் துஆஇ இல்லா ஃபிராரா வ இன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர லஹும் ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம் வஸ்தக்ஷவு சியாபஹும் வ அஸர்ரு வஸ்தக்பரு இஸ்திக்பாரா சும்ம இன்னி தஅவுதுஹும் ஜிஹாரா சும்ம இன்னி அஅலன்து லஹும் வ அஸ்ரர்து லஹும் இஸ்ராரா ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. எடுத்து குர்ஆனை எடுத்து நீங்க படிக்கணும், படிச்சு பாருங்க, அப்பதான் அது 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 தெரியும். சொல்லுகிற பொழுது கேட்கிற பொழுது ஏற்படுகிற உணர்ச்சியை விட அல்லாஹ்வுடைய வார்த்தையை எடுத்து நீங்க கண்ணுல வாசிக்கணும். அவங்க சொல்றாங்க, ரப்பி இன்னி தஅவுது கௌமி லைலம் வ நஹாரா, யா அல்லாஹ் என் சமுதாயத்தை நான் எத்தனையோ வழிகளில் தாவா பண்ணி பார்த்துட்டேன், லைலம் வ நஹாரா இரவுலையும் கூப்பிட்டேன் பகலையும் கூப்பிட்டேன், ஃபலம் யஸிதுஹும் துஆயி இல்லா ஃபராரா, என்னுடைய அழைப்பு அவனுக்கு வெறுப்பத்தான் அதிகமாக்குது, கூப்பிட கூப்பிட வெறுப்புல கூடிக்கிட்டு போறான். வைன்னி குல்லமா தஅவுதுஹும் லிதக்ஃபிர லஹும், நீ அவங்கள மன்னிக்கணும், உன்னுடைய மன்னிப்பின்பால் அவர்களை நான் கூப்பிடும் போதெல்லாம் ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம், தங்கள் விரல் நுனிகளை காதுகளில் வைத்துக் கொள்கிறார்கள். எப்படி இருக்கும் பாருங்க, ஒரு மனுஷனை பேச விட்டா பேசு சொல்லு அப்படின்னு காது எழுதிச்சா நூஹ் நபிக்கு அந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காங்க. சொல்றாங்க, ஜஅலு அஸாபிஅஹும் ஃபீ ஆதானிஹிம், தங்கள் விரல்களை காதுகளுக்குள் வைத்துக் கொள்கிறார்கள். வஸ்தக்ஷவு சியாபஹும், ஆடைகளால் தம்மை மூடிக்கொள்கிறார்கள். வஅஸர்ரு, பிடிவாதம் பிடிக்கிறார்கள். வஸ்தக்பரு இஸ்திக்பாரா, பெருமை அடிக்கிறார்கள். சும்மா இன்னி தஅவுதுஹும் ஜிஹாரா, பகிரங்கமாக அவர்களை அழைத்தேன். வஅலன் சும்மா வஅலன்து லஹும் வஅஸ்ரர்து லஹும் இஸ்ராரா, ரகசியமாக அழைத்தேன், பகிரங்கமாக அழைத்தேன், எதுவும் செல்லுபடி ஆகல. நான் சொன்னேன் அந்த மக்களிடத்துல, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, உங்கள் இறைவனிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அவன் மன்னிக்கிற கருணையுடையவனாக இருக்கிறான் என்று சொன்னேன். அதோடு உடல நீங்க மன்னிப்பு கேளுங்க. யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா வ யும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன வ யஜஅல் லக்கும் ஜன்னாத்தின் வ யஜஅல் லக்கும் அன்ஹாரா. நீ மட்டும் மன்னிப்பு கேளு அல்லாஹ்ட்ட, அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா, வானத்திலிருந்து தொடர்ச்சியா உனக்கு மழை தருவான். வ யும்திதுக்கும் பி அம்வால், செல்வத்தை கொண்டு உனக்கு உதவி செய்வான்.